குருவே சரணம். என் பெயர் மாலதி. நான் கடலூரில் இருக்கேன். என்னோட வாழ்க்கையில் குரு ராகவேந்திரர் வந்தது என்னோட அறியாத வயசுலேயே தான். ஏழு எட்டு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா முத முதல்ல என்னை ராகவேந்திரர் கோயிலுக்கு அழைச்சிட்டு போனாங்க. கடலூரில் இருக்க புதுப்பாளையத்தில் ஒரு சின்ன கீற்றுக்கொட்டையில் தான் ராகவேந்திரரை நான் பார்த்தேன். அப்போ வந்து அவர் என்னோடய வாழ்க்கையில் அவரே தான் எனக்கு எல்லாமும் ஆயிட்டார். அந்த வயசுலேருந்தே எனக்கு அவர் மேலே அதீத பக்தி. என்ன ஏதுன்னெலாம் எனக்கு புரியாது. ஆனாலும் வியாழக்கிழமை விரதம் இருப்பேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நானும் எங்கள் அம்மாவும் ராகவேந்தர் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அவரே தான் எனக்கு உலகமே. அப்படி தான் நான் வாழ்ந்தேன், வளர்ந்தேன். எந்த அளவுக்கு அவர் மேலே பக்தி வச்சுருந்தேன் அப்படின்னா, என்னோடய திருமண நாள் அன்னைக்கு புரோகிதர் வந்து என்னை கேட்குறாரு, உங்களுக்கு என்ன குழந்தை வேணும்? எனக்கு ஆண் குழந்தை வேணும். என்ன பேர் வைப்பீங்க? ராகவேந்திர பிரபுன்னு பேர் வைப்பேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் நடந்தது. எனக்கு திருமணமான ஒன்றரை வருஷத்துலேயே ஆண் குழந்தையும் பிறந்தது. அவனுக்கு ராகவேந்திர பிரபுன்னு பேர் வச்சேன். அவனை எனக்கு ராகவேந்திரே வந்து பிறந்த மாதிரி தான் அவனை பார்த்தேன். அப்படி ஒரு அழகான குழந்தை பிறந்து வளர்ந்தான். எங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்தது. அவனுக்கு ஒரு ஏழு எட்டு வயசு, அவன் மட்டுமே போதும்னு தான் நாங்கள் இருந்தோம். அவனுக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும்போது எனக்கு ஒரு நாள் ஒரு கனவு. விடியற் காலையில் ராகவேந்திரர் வந்து அவர் கையில் ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை நல்லா தெரியுது எனக்கு பளிச்சுன்னு. அந்த குழந்தைய வந்து என் கையில் கொடுக்குறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. அடுத்த மாதம் நான் திரும்பவும் கர்ப்பமாகறேன். எனக்கு அடுத்தது என்ன இரண்டாவது மகன் பிறக்கிறான். வேண்டான்னு இருந்தோம், ஆனால் அவரே கொடுத்துருக்காரு அப்படின்னு அதில் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதை ஏற்றுக்கிட்டேன். எனக்கு மகன் பிறந்தான். என்னோடய மூத்த மகன் பன்னெண்டு வயசு இருக்கும்போது அவனுக்கு ஒரு காய்ச்சல் வந்து அவனை நாங்கள் இழந்துடுறோம். சோகத்திலே பெரிய சோகம் புத்திர சோகம்னு சொல்லுவாங்க. அந்த புத்திர சோகத்தை என் வாழ்க்கையில் நான் அனுபவிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. நினச்சி பாருங்க, ஏழு எட்டு வயசுலேருந்து அவர் தான் என் உலகம். அவர் மேலே அவ்வளோ ஒரு பக்தி. சின்ன வயசுலேருந்தே அவருடைய ஸ்லோகங்கள், அது சான்ஸ்கிரிட்டுன்னு கூட எனக்கு தெரியாது. அவருடைய ஸ்லோகம் இருக்க எல்லா புக்ஸையும் வாங்கி நான் படிப்பேன், மனப்பாடம் பண்ணுவேன், அவருடைய ஸ்லோகம்லாம் சொல்லுவேன். ராகவேந்திரர் எழுதிய ராமசாரித்திர மஞ்சரி, ராகவேந்திரர் எழுதிய கிருஷ்ண சாரித்திர மஞ்சரி, அப்போ நம்ம ராகவேந்திரர் எழுதுனதா அப்படி சொல்லி படிப்பேன். அதை மனப்பாடம் பண்ணுவேன். நைட்டெல்லாம் உட்காந்து படிப்பேன். சங்கல்ப சேவைன்னு இப்போ சொல்கிறாங்க, கோவிலில் பண்ணுறாங்க, தேங்காய் வைக்கிறாங்க. அப்போ எனக்கு அதெல்லாம் தெரியாது. வீட்டிலே சங்கல்ப சேவை பண்ணுறேன், நான் என் குருவுக்கு சங்கல்ப சேவை பண்ணுறேன்னு சொல்லுவேன். மூணு நாள் கூட தொடர்ந்து சேவை பண்ணுவேன். தினமும் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு காலையில் விரதம் இருந்து மத்தியானம் எங்கள் அம்மா சமைச்சு தருவாங்க, அதை படைச்சி வாழை இலையில சாப்பிடுவேன். நைட்டு அம்மாவோட புடவையில தான் படுப்பேன். பாய் தலைகாணிலாம் போட்டுக்க மாட்டேன். பால் பழம் தான் சாப்பிடுவேன். அப்படி ரொம்ப ரொம்ப பக்தியாக இருப்பேன்.
அப்படிலாம் இருந்து அவரே வந்து எனக்கு பிறந்த மாதிரி ஒரு சந்தோஷப்பட்டு இப்படியெல்லாம் என் வாழ்க்கை போயிட்டுருக்கும் பொழுது அந்த மகனே இல்லை அப்படின்னும்போது என்னோட மனவேதனைன்றது, அவன் மகனை பிரிஞ்ச மனவேதனைன்றதை விட அவர் மேலே அவ்வளோ ஒரு வெறுப்பு வந்துடுச்சு எனக்கு. இப்படி ஒரு கஷ்டத்தை எனக்கு கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப வெறுத்தேன், ரொம்ப ரொம்ப வெறுத்தேன். அவர் மேலே கோபப்பட்டேன், தினம் திட்டுவேன். மூணு வருஷம் அவரை நான் கும்பிடவே இல்லை. பூஜை ரூம்குள்ளேயே போகல, விளக்கேற்ற மாட்டேன், அவரை நினைக்கவே இல்லை. ஆனால் பாருங்கள், அவர் அந்த நேரம் ஒரு மகிமை பண்ணார். எப்படின்னா, அவரை விட்டு நாங்கள் எங்கள் குடும்பம் விலகிடக்கூடாதுன்றதுக்காக அவரை நான் கும்பிட்றதை நிறுத்தினேன். ஆனால் என் கணவரை அவரோட பக்தராக்கிக்கிட்டார். அந்த டைமில் நான் அவரை வணங்குறதை நிறுத்தும் போது என் கணவரை அவர் பக்தராக்கிக்கிட்டார். என்னை விட அதிகமாக அவர் அவரை வேண்ட ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டில் பூஜைகள் செய் செய்தார். ஆக மொத்தம் அவருக்கான பூஜைகள் நிற்கலை எங்கள் குடும்பத்தில். இப்படியே மூணு வருஷம் போச்சு. மூணு வருஷம் கழித்து என்னோடய கணவரோட விருப்பத்துக்காக ஒரு தடவை mantralayam போனோம். அதுக்கு முன்னாடி என் மகன் இருக்கும்போது போயிருக்கோம் வருஷம் வருஷம். அந்த மூணு வருஷம் எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இவர் ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டதுனால நான் போனோம். அங்கே போயிட்டு எல்லாத்தையும் ரூம் எடுத்து எல்லாம் தங்கிட்டு கோவில் பிரகாரத்தில் ஒரு ஈவினிங் டைமில் உட்காந்துட்டு, அப்போ அந்த பிரகாரத்தில் இருக்க டிவியில் பிரகலாதர், ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு முன்னாடி பிரகலாதர், அதை பார்த்துட்ருக்கோம். நான் அழறேன், வாய் விட்டு சொல்கிறேன், இந்த தடவை தான் நான் ஃபஸ்ட் டைம் என் பிள்ளை இல்லாமல் வரேன், இப்படி ஒரு நிலைமையை உண்டாக்கி கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அழுறேன். நான் அழுதுட்டுருக்கும் போதே ஒரு செகண்டில் அப்படியே அந்த பிரகலாதர் ரூபத்தில் என் மகன் முகத்தை காமிச்சார் எனக்கு. அதை வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அதை யார் நம்புவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் பல வருஷம் அதை வெளியிலே சொல்லலை. ஆனால் நான் அந்த உணர்ந்தது என் கணவருக்கு தெரியும். அவர் என் பக்கத்தில் உட்காந்துருந்தார். நான் கத்துறேன், பிரபுவை பாருங்கள், பிரபு பாருங்கன்னு கத்துறேன் அவர்கிட்ட. அவர் எனக்கு தெரியலன்னு சொன்னார். நான் அப்படி அழுதேன். அப்போ திரும்பி வரும்போது ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது, விதிவசத்தால் உன் மகனை நீ இழந்துட்ட, ஆனால் அவன் எங்கேயும் போகலை, அவனை நான் பத்திரமா வச்சுருக்கேன், என்கிட்ட தான் அவன் இருக்கான் அப்படின்னு எனக்கு அவர் சொன்னது மாதிரி இருந்தது. அதில் திரும்பி நான் ஸ்டேஷன் வந்து ட்ரெயின் ஏறுற வரைக்கும் அழுதுட்டு என் பிள்ளைய விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு வந்தேன். அதுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் mantralayam போயிட்டு தான் இருக்கோம். இந்த கோவிட் டைமில் ஒரு டூ இயர்ஸ் நடுவில் கேப்பு, மற்றபடி ஒவ்வொரு வருஷமும் இயர்லி ட்வைஸ் கூட போயிருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் போயிட்டு தான் இருக்கோம். எனக்கு அவர்கிட்ட என் மகன் இருக்கான். அப்படி தான் நான் இப்போ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இருக்கேன். அதோடு இல்லை, ஒவ்வொரு தடவை போகும்போதும் என்னோடய குழந்தையோட ரிசம்பிளன்ஸில் ஒரு குழந்தைய எனக்கு அவர் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வெளியில் சொன்னால் எத்தனை பேர் நம்புவாங்க அப்படிலாம் நினைப்பேன் நான். ஆனாலும் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசண்டாக அவர் எனக்கு கெட கொடுத்த மகிமை அப்படின்னு சொன்னால் இந்த கோவிட்டு. கோவிட் வந்து எல்லாரையுமே ஆட்டி படைச்சிது. எங்கள் ஃபேமிலியும் விடலை. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே கோவிடால் பாதிக்கப்பட்டோம். அதுலேயும் நான் ரொம்ப ரொம்ப சிவியராக அட்டாக் ஆனேன். இங்கே எங்கள் ஊரில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு எனக்கு க்யூர் ஆகலை, ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. அப்புறம் சென்னையில் தான் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ஃபேமிலியோடையே போயிட்டு அட்மிட் ஆனோம். அங்கே போனதும் தெரிஞ்சுது என்னோடய oxygen level low, B P low, pulse rate ரொம்ப லோ, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்ட்டு. போன அடுத்த செகண்டே என்னை ஐசியூவில் தான் அட்மிட் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த மெடிசன்ஸ் எதுவுமே என்னோடய பாடி அக்செப்ட் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் சிடி பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது லங்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே அஃபெக்ட் ஆகிருந்தது. அப்புறம் டாக்டர்ஸு வந்து ரொம்ப எல்லோரும் வருவாங்க, எல்லா டாக்டர்ஸும் வந்து அடிக்கடி வருவாங்க, அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்க பேசிக்கிறது எனக்கு புரிஞ்சுது, ஏதோ நம்ம ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் முடியலன்னதும் வென்டிலேஷன் மாஸ்க், ஆர்டினரி மாஸ்க்லேருந்து வென்டிலேஷன் மாஸ்கில் வச்சாங்க. லெவன் டேஸ் ஐசியூவில் இருந்தேன். அப்போ எனக்கு என்னோடய பிரதரோட சன்னு கூட டாக்டர் தான். பிரதர்ஸு அவங்க என்னோடய அண்ணன் பையன் எல்லோரும் அங்கே வந்து எனக்கு ட்ரீட் பண்ண டாக்டர்ஸ்கிட்ட கேட்டப்போ அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் எவ்வளோ மெடிசன்ஸ் கொடுக்குறோம், ஆனால் அவங்க பாடி அக்செப்ட் பண்ணிக்கல, இன்னொரு த்ரீ டேஸ் போனால் தான் எதுவுமே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மேட்டர் எனக்கு தெரியாது. பட் எனக்கு வந்து அவங்க டாக்டர்ஸ் பேசிக்கிறதும் எனக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டு என்னோடய பாடி கண்டிஷனை வச்சு எனக்கு புரிஞ்சிக்க முடிஞ்சுது நான் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கேன்னு. அவங்க கொடுத்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எதுவுமே என்னால் பண்ண முடியல, எனக்கு அது பாடி ஒத்துழைக்கல. ரொம்ப அழுவேன், ரொம்ப முடியலன்னு கதறுவேன். அப்போ ஒரு நாள் எனக்கு புரிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் அந்த வென்டிலேஷன் மிஷினில் வைக்கணும் செயற்கை சுவாசத்தில் அப்படின்னு அப்படின்னு அப்படி தான் முடிவு பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த கொடுமையெல்லாம் தாங்கிறதுக்கு என்னை கூப்பிட்டுட்டு போயிடுப்பா, வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டிக்கிட்டேன். ஆனால் அவர் விடலை. எனக்கு இருக்கிற அந்த ஒரு குழந்தைக்காக என்னை திருப்பி அவர் மீட்டு கொண்டு வந்தார், என்னை காப்பாற்றினார். அங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது கூட டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, வீட்டுக்கு போனாலும் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வந்து ஆக்சிஜனேட்டரில் இருக்கணும், அப்புறம் ஒன் இயருக்கு வெளியிலே போகக்கூடாது, லைஃப் லாங் அவங்க வேலைக்கே அனுப்பாதீங்க அவங்கள, எவ்வளோ ஏன்னா சுகரு அதிகமாக இருக்குது, நிறைய பிரச்சனை இருந்தது, அதனால் இப்படியே இருக்கிறது தான் அவங்க கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. பட் அந்த அதெல்லாம் நான் வந்து அவர் மேலே பாரத்தை போட்டு அவர் மேலே இருக்க நம்பிக்கையில் வந்து ஒன் மந்த்தில் நான் வந்து என்னை நானே க்யூர் பண்ணிவிட்டு ஒன் மந்த்தில் நான் வேலைக்கு போயிட்டேன். நான் டீச்சராக இருக்கறனால இந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டடீஸ் பாதிக்கக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப இதுவாக இருப்பேன். அதுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும்போது கூட அந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் வந்து சீக்கிரம் லீவை முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு நினைப்பேன். ஒன் மந்த்தில் வேலைக்கும் போயிட்டேன், வீட்லேயும் என்னோடய ஒர்க்கை நான் பார்த்துக்கிட்டேன். இப்பயும் எவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாலும் அதையெல்லாம் தாண்டி என் நான் யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் எங்கேயும் யாரையும் எதிர்பார்க்காம என்னோடய ஒர்க்கை நான் பார்த்துக்கிற மாதிரி எனக்கு அவர் தெம்பை கொடுக்குறாரு, மன தைரியத்தை கொடுக்குறாரு. அதெல்லாம் வந்து இதெல்லாம் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் அவரோட இது என்னன்ட்டு. நிறைய ராகவேந்தர் பக்தர்கள் நினைக்கலாம், நானும் ஒரு காலத்தில் நினச்சேன், அவர் அப்படி வேண்டுறோம், அவ்வளோ அவரோ பூஜை பண்ணுறோம், அவ்வளோ அவர் மேலே அவ்வளோ நம்பிக்கை வைக்கிறோம், நமக்கே இவ்வளோ கஷ்டங்கள் வருது, பார்க்குறவங்களாம் நம்மளை வந்து ஒரு கிண்டலாக பேசுகிற மாதிரி ஏன் பண்ணுறாரு அவர் அப்படிலாம் கூட நிறைய நாட்கள் யோசிச்சிருக்கேன். ஆனால் அது லேட்டர் தான் என்னோடய லைஃப்பில் அதை நான் என்னால் உணர முடிஞ்சுது. என்ன அப்படின்னா, நம்மளோட கர்மா, நம்ம விதி, நம்ம வந்து போன ஜென்மத்தில் பண்ண ஏதோ பாவம் கர்மா அதெல்லாம் நம்ம இப்போ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு இருக்கும்போது, அதை அவரோட பக்தராக நம்ம இந்த இந்த ஜென்மத்தில் நம்ம இருக்கும்போது அதை அவர் அவ்வளோ குறைச்சி கொடுக்குறாரு. அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அனுபவிக்க வேண்டியதை நைன்ட்டி பர்சன்ட் குறைச்சிட்றாரு. நம்ம படுறது ஒரு டென் பர்சன்ட் தான். அவரோட பக்தராக இல்லைன்னா நம்ம நிலமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நினைப்பேன் சில சமயங்களில். சில சமயம் நான் நினைப்பேன், இந்த ஜென்மாலேயே அவர் வந்து நம்மளோட எல்லா பாவங்களையும் தீர்த்து நம்மளை பியூரிஃபை பண்ணிடுறாரு, நம்மளை வந்து கிளியர் பண்ணிடுறாரு அவர். நம்மளோட நம்மோட முடிஞ்சிடுது. இன்னும் நம்மளோட குழந்தைகள், பேர பிள்ளைகள், அப்படி நம்ம குடும்ப பாவம் எதுவும் யாரையும் தாக்காமல் இதோட முடிஞ்சிடுது. அந்தளவுக்கு நம்மளை கிளியர் பண்ணுறாரு. அதனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்கிறது. நான் நிறைய விஷயங்கள்லேருந்து அவர் நம்மளை காப்பாற்றி கொடுப்பாரு. ஒன்றே ஒன்று தான் dmag அண்ணன் சொல்லுவாங்க அடிக்கடி, சரணாகதி பக்தி சரணாகதி பக்தின்னு சொல்லிட்டு. அந்த சரணாகதி பக்தி ஒன்று தான் அவர் எதிர்பார்க்குறாரு. அதை மட்டும் நம்ம வச்சுட்டோம்னா நாம் அவரை பிடிக்க தேவையில்ல, அவர் நம்மளை இழுத்து பிடிச்சிப்பாரு. அவரோட பாதங்களை வணங்கி அந்த சரணாகதி பக்தியை வச்சு அவர் மேலே பூரணமான நம்பிக்கையை வச்சுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் தடைகளையும் அவர் தகர்த்தெறிந்து நம்மளை முன்னோக்கி எடுத்துகிட்டு போவார். நன்றி, வணக்கம்.